அடிச்சா தான் போனது, அடமழை தானே. ஆமாமா, அது இயற்கை கொடுக்கக்கூடிய ஒரு குளிர்ச்சி. அழகா வாங்கிக்கோங்க. மழை தண்ணீரில் நனைஞ்சு மரணத்தை அடைந்ததாக வரலாறு கிடையாது. ஆமா ஆமா, பரிசுத்தமான வாட்டர். மனிதனும் மழைத்துளியும் ஒன்று, மனிதனும் மழைத்துளியும் ஒன்று. மேலேருந்து பரிசுத்தமா வருது, அது உங்க தலையில் விழுகுது. குளத்தில் குளிப்பதை விட, கண்மாயில் குளிப்பதை விட, கிணற்றில் குளிப்பதை விட கடவுள் கொடுக்கும் மழை நீரில் நேரடியாக குளிப்பது என்பது மகத்துவமானது. உங்களை இந்த இறைவன் விநாயகன் தலையிலே ஆசீர்வாதம் செய்கிறான். இந்த மழையினுடைய விஷயம் என்பது கடவுள் நமக்கு கொடுத்தது. மழை துளியும் மனித பிறவியும் ஒன்று. ஒரு ஆஸ்பத்திரியிலேயோ அல்லது வீட்டிலேயோ ஒரு குழந்தை பிறந்திருக்கிறப்ப என்ன சொல்லுவான்? இந்த குழந்தை பிறந்திருக்கு இல்லையா, பரிசுத்தம். மழைத்துளி பரிசுத்தம். செம்மண் மேட்டில் விழுகிற பொழுது சிகப்பு நிறமாக மாறுகிறது. கரிசல் காற்றில் விழுகிற பொழுது.